உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். மார்க்கு நற்செய்தி நூல் பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். இன்றைக்கு மகதலேனா மரியாள் அவர்களுடைய திருநாளா இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு சிறந்த கதாபாத்திரமாய் நான் இவர்களை பார்ப்பேன். திருமறையில் அநேக பெண்கள் உண்டு. ஆனால் இயேசுவுக்கு சிறந்த நற்சான்றாளராக, சிறந்த ஒரு சீடராக இந்த அம்மா விளங்கி இருக்கிறார். மக்தலா அல்லது மக்தேல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிற்றூரை சார்ந்தவர் இவர். இவங்க அதாவது இயேசு கிறிஸ்துவுக்கு பன்னிரண்டு சீடர்கள் இருந்திருக்கிறாங்க. அதை காட்டிலும் அநேக பெண் சீடர்கள், எண்ணில் அடங்கா சீடர்கள் இயேசுவுக்கு உண்டு. இந்த பெண் சீடர்கள் வட்டத்தில பாத்தீங்கன்னா தலைமை பெண் சீடராக இந்த மகதலா நாட்டை சேர்ந்த ஊரை சேர்ந்த மரியா இருந்திருக்கிறாங்க. ஏன்னா நிறைய மரியாக்கள் இயேசுவின் காலத்தில் இருந்ததுனால இந்த மக்தலா ஊரை சேர்ந்த மரியா மக்தலேனா மரியாவாக மாறி போனார். இப்ப இவங்க பாத்தீங்கன்னா இயேசுவினுடைய பாடு, மரணம், உயிர்த்த எல்லாவற்றிற்கும் நற்சான்றாளராக இருந்திருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இவர்களை குறித்து நான் ஒரு புத்தகம் ஆய்வு செய்து எழுதியிருக்கிறேன், நம்பிக்கையின் திருத்தூதர் அப்படின்ற ஒரு புத்தகம். அதை பத்தின இவங்க இயேசுவுக்கு முன்னோடியாக இருந்த திருமுழுக்கினர் யோவானோட சீடராக இருந்திருக்கிறாங்க. இதோ இறை ஆட்டுக்குட்டி, அதை தேவாட்டுக்குட்டின்னு சொல்றாரு இல்லையா? அப்ப அங்க இருந்து அவர் அது யோவான் ஸ்நானகர் பிறகு இயேசு கிறிஸ்துவை இவர் ஏற்றுக்கொண்டு அவருக்கு சீடராக வந்த சீடர் கூட்டத்துல இவரும் ஒருவராக இருந்திருக்கின்றார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா இயேசுவோடு ப பயணித்து அநேக இடங்களிலே இயேசுவுக்கு சான்றாளராக இருந்திருக்கின்றார். முக்கியமான நிகழ்வுகளிலே மகதலேனா மரியாள் உடன் இருந்திருக்கின்றார். குறிப்பாக ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த உயிர் தேடுதல், அதாவது ஆண்டவர் இயேசுவை உலகிற்கு இவர் அறிவிக்காவிட்டால் இன்றைக்கு திருச்சபையும் கிடையாது, இந்த நற்செய்தியும் இந்த அளவிற்கு பரவி இருக்க வாய்ப்பில்லை. ஏன் ஆண் சீடர்களுக்கே இயேசுவினுடைய உயிர் தேடுதலை அறிவித்தவரே மகதலேனா மரியாள் தானே. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இயேசுவினுடைய தாயார், இயேசுவினுடைய காலத்துக்கு பிறகு அவருடைய தாயாரை இவர்தான் ஏற்று பராமரித்து அவருடைய மரணம் வரையிலும் இவர் வந்து பார்த்து கொண்டிருந்தாராம் ஆராய்ச்சியாளர் சொல்கிறார்கள். அதன் பிறகு பல இடங்களிலே ஜெர்மனி தேசத்திலே இவரை குறித்து நிறைய விஷயங்கள் ஆஹ் குறித்து ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். அங்கே இடத்துல போய் இவை இவர் வந்து இந்த மறை உண்மைகளை பரப்பி அங்கே நற்செய்தி பணி ஆற்றி இருக்கின்றார். ஆகவே இந்த மகதலேனா மரியாள் ஒரு சிறந்த நற்சான்றாளராக ஆண்டவர் இயேசுவுக்கு இறுதி வரையிலும் அவர் ஒரு சிறந்த ஒரு நற்பணிகளை செய்திருக்கின்றார். ஆதி திருச்சபையின் காலங்களிலெல்லாம் இவர் வந்து ஒரு சிறந்த நற்செய்தியாளராக இருந்திருக்கின்றார். இவருக்கு இவருடைய செய்திகள் எல்லாம் உண்மையிலேயெல்லாம் இந்த பிலிப்பு நற்செய்தி நூலிலும் தோமா நற்செய்தி நூலிலும் இது தள்ளுபடி ஆகம நூல்களிலே நாம் அதிகமான செய்திகளை நாம் காண முடிகிறதுங்க. ஆகவே இந்த மகதலேனா மரியாள் இயேசுவினுடைய உயிர்த்தெழுதலுக்கு சிறந்த சான்றாளராக இருக்கின்றார். அன்றைக்கு இயேசுடைய கட்டளை, உலகமெங்கும் சென்று எல்லோரையும் சீடராக்குங்கள், நற்செய்தி அறிவிங்கள் என்று சொன்னார் அல்லவா? அந்த பணியை ஏற்ற அநேகர் சென்றார்கள். இங்கே மகதலேனா மரியாளும் இயேசுவினுடைய அந்த கட்டளை ஏற்றவரார் உலகமெங்கும் சென்ற மக்களிலே இவரும் ஒருவராக இருந்து இயேசுவினுடைய நற்செய்தியை உலகத்துக்கு அறிவித்தவர், உயிர்த்தெழுதல் ஆண்டவரை உலகத்துக்கு காட்டினவர் மகதலா மரியா. ஆகவே இந்த மகதலா ஊரை சேர்ந்த மரியாவை நாம் கொண்டாடுவோம். அவருடைய திருநாளாய் இருக்கின்ற இந்த நாளிலே நாமும் ஆண்டவர் இயேசுவுக்கு நற்சான்றலாக திகழ்வோம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை நாம் தொடங்குவோம். ஆண்டவர் இயேசு நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, மகதலா மரியாவுடைய வாழ்வுக்காய் உம்மை துதிக்கின்றோம். நாங்களும் ஆண்டவரே உமக்கு நாளும் சான்றாளராய் விளங்க கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆம்.